வணக்கம், ஆயிஷா செய்திகள். நான் உங்கள் ஆனந்தன். மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக இதில் சொல்லப்போனால் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இங்கே சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வோ அரசு பள்ளிகளில் இருப்பவர்களுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு குறிப்பிடாமல் பொதுவான ஒரு பெயரை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் சொல்லப்போனால் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு சார்பாக தான் இந்த கூட்டமே. இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு மாலை ஐந்து மணி அளவில் பேரரசு அன்பழகன் கல்வி வளாகத்தில் முதல் தளத்தில் நடக்குது. இக்கூட்டத்தில் அனைத்து ஆசிரியர் சங்கங்களின் பிரதிநிதிகள் ஓர் அமைப்பிற்கு ஒருவர் என்ற வீதத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அனைத்து ஆசிரியர் சங்கங்களின் பிரதிநிதிகள் அப்படின்னா அனைத்து ஆசிரியர் சங்கங்கள் யார்? அரசு பள்ளியில் பணி செய்து கொண்டிருக்கும் ஆசிரியர்களின் சங்கங்கள் பிரதிநிதிகளான தவிர அரசு பள்ளிகளில் வேலை செய்யாத ஆசிரியர்கள் சங்கங்கள் சில இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு பாஸ் சங்கம் இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினேழு டெட்டு பாசன சங்கம் இருக்குது. அதன் பிறகு தற்பொழுது டிஎன்எஸ்ஜிடி இடைநிலை ஆசிரியர்களுக்கான கூட்டமைப்பு சங்கம்னு ஒன்று இருக்குது. இந்த சங்கங்கள்லாம் தங்களுடைய பெயர்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சங்க பிரதிநிதிகளை இந்த கூட்டத்தில் அழைக்கப்படவில்லை என்பது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பாக நடத்துகிறார் அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான சிறப்பு தகுதி தேர்வில் மதிப்பெண்களை குறைக்கலாமா, இல்லை தகுதி மதிப்பெண்களை குறைக்கலாமா, இல்லை அந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கான அந்த பாடத்திட்ட ப்ளூ பிரிண்ட்டை வந்து மாற்றலாமா, எல்லாமே எப்படி மாற்றலாமா? என்னென்னா ஆசிரியர்களுடைய தேவைகள், அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அவங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும், நீங்கள் தேர்ச்சி அடையணும்னா அதற்கான ப்ளூ பிரிண்ட் என்ன, நீங்கள் தேர்ச்சி அடையணும்னா அதற்கான மதிப்பெண் விகிதம் என்ன, நீங்கள் தேர்ச்சி அடையணும்னா உங்களுக்கு எவ்வளோ குறைந்தபட்ச மதிப்பெண் வேணும், இதுதாங்க இந்த கூட்டப்பொருளோட தகவலாக இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். இதை பார்க்குறதோட இதையும் சேர்த்து பார்த்துருங்க. இந்த கூட்டத்தொடர் போகிற சங்கங்களின் பிரதிநிதிகள் யாராக இருந்தாலும் ஆசிரியராக இருந்தாலும் இந்த செய்தியெல்லாம் நேற்றுலேருந்து பார்த்துட்ருக்கேன். சில வாட்ஸ்அப் குரூப்பில் இதை ஷேர் ஆகிட்டுருக்கு. டிடிஎட் படிப்பதை இன்றே நிறுத்தி விடுங்கள், இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வருங்காலத்திலும் கேடு விளைப்பதாகவும் பொதுநலன் கருதி வெளியிடுவார். உண்மைதான். டிடிஎட் படித்த பிறகு அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர் பணி வாங்கணும்னா அறுபது வயசுக்கு மேலே தான் போய் வாங்கணும். இல்லைன்னா சொன்ன மாதிரி இன்னொன்று நடக்கும் பாருங்கள். என்ன நடக்கும் அப்படின்னா அது ஒன்று சொல்லியிருப்பாங்க, டெத்துன்னே சொல்லியிருப்பாங்க. இது இந்த தகவல்லாம் ஆயிஷா நியூஸ் சேனலில் இருக்குது. நீங்கள் இந்த சேனலோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா இது ஒன்று இருக்குது.
காலி பணியிடங்கள் இருபதாயிரத்துக்கு மேல் இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தேழு பேர் மட்டுமே நியமனம் பண்ணியிருக்கீங்க. இவர்களை நியமிக்க மட்டும் நிதி இருக்கா, அல்லது இவர்களை மட்டும்தான் நிதி இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கேள்வி இருக்கும். இது ரொம்ப முக்கியமாக இருந்தது. ஆசிரியர் படிக்க சொன்னால் படிங்க, ஆனால் ஆசிரியருக்கு படிக்காதீங்க. பிறர் டெட்டில் தொடங்கி டெட்டு வரை தேர்வு மட்டுமே கண்ணீருடன் அப்படின்னு ஒரு பதிவு இருக்குது. ஒன் இந்த மாதிரியெல்லாம் பதிவுகள் ஆசிரியர்கள் போடும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு நிர்கதியான சூழ்நிலை தமிழக அரசு உருவாக்கியிருக்கு. அதனால் இந்த கூட்டத்தொடரை பொறுத்த வரையும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கான கூட்டத்தொடரை தவிர அரசு பள்ளிகளில் இல்லாத சங்கங்களுக்கான கூட்டத்தொடர் இல்லை. இதில் வந்து இரண்டு விதமான தகவல் இருக்குது. ஆசிரியர் தகுதி தேர்வில், பொதுவான ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி மதிப்பெண்களை குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதாக செய்தித்தாளில் தகவல் பார்த்தோம். இதனுடைய முடிவுகள்லாம் நாளை தான் தெரிய வரும். எதுவும் கூடுதலான தகவல் இருந்தால் அடுத்த செய்தியில் உங்களை சந்திக்கிறது. ஆயிஷாவின் அச்சம் தவிர.